பெற்றோர்களுக்கு தெரியும், நீங்க படிக்கிறப்ப கையெழுத்து நல்லா இல்லைன்னா இங்க அடிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த இடத்துல அடிப்பாங்க. நான்லாம் நிறைய அடி வாங்கியிருக்கேன். ஸ்கேலை திருப்பி வச்சு இப்படி அடிப்பாங்க. இன்னைக்கு முடியுமா? இன்னைக்கு லேசா வாத்தியார் உத்து பார்த்தாருன்னா ஃபோன் பண்ணிடுறாங்க, கொலை முயற்சி அப்படிங்கன்னா சிஓடிஓ வண்டி எடுத்து வந்துடுறாங்க. முடியாது. அது எனக்கெல்லாம் ஒரு வாத்தியார் இப்படி அடிக்கிறப்ப நம்ம விலகணும்னு வச்சுக்கோங்க, அப்பவும் வைவாரு, நின்று வாங்குடா அப்படிப்பாரு. என்ன திருப்பதி லட்டா தர்றாரு நின்று வாங்குறதுக்கு? அடி வாங்கியிருக்கனா? ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல்ல ஜெயித்து காட்டுவோம்னு ஒரு நிகழ்ச்சி தினமலருக்காக. அப்ப ஒரு நாலாயிரம் பேர் இது மாதிரி வந்திருந்தாங்க. நான் பேசி முடிச்சுட்டு இறங்குறேன். எல்லாரும் வந்து என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு எண்பத்தஞ்சு வயசு பெரியவர் எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு வர்றாரு. யாருன்னு பார்த்தா என்னை கையில் அடிச்சார் பார்த்தீங்களா, அந்த வாத்தியார் அந்த கூட்டத்தில் வந்திருக்கிறாரு. கூட்டத்தை விளக்கிட்டு வர்றாரு அப்படியே. நான் உடனே என்ன பண்ண தெரியுமா, பதறிட்டேன் அப்படியே. எங்க வாத்தியார் அவர் காலை தொட்டு கும்பிட்டேன். இன்னைக்கு நடக்குமா அதெல்லாம்? ஒரு வாத்தியார் பஸ்ல ஏறி இருக்கார் போன வாரம். உட்கார்ந்துருந்த ஒரு பையன் என்ன பண்ணிருக்கான், பஸ்ஸுக்குள்ள படார்னு எந்திரிச்சிருக்கான். அவன் தோலை பிடிச்சி அமுக்குனார். அதெல்லாம் பள்ளிக்கூடத்தை வச்சுக்கோ, இங்கே வேண்டாம். கொஞ்ச தூரம் பஸ்ஸு போச்சு, திருப்பி எந்திரிச்சான், திருப்பி அமுக்குனாரு. மூணாவது தடவை அமுக்கவும் அவன் அழுதுட்டான். நான் திருவாரூர்லேயே இறங்க வேண்டியவன் யார், அமுக்கி அமுக்கி இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். நான் இன்னொருக்க வேற பஸ்லையா போவேன், நம்மளாம் நினச்சிக்கிறதா? நான் அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு, நீங்க ஏன் வந்தீங்க கையெழுத்து வாங்க, நான் போட மாட்டேனா வீட்டுக்கு வந்து. உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா, எனக்கு இல்லடா, அவர் என்ன டான் தான் சொல்லுவார், எனக்கு இல்லடா என் பேரனுக்கு போடுறா அப்படின்னாரு. ஒரு பேரன் ப்ளஸ் டூ படிக்கிற பையன். நான் அப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தேன். வாங்கிட்டு என்ன சொன்னார் தெரியுமா, இன்னும் திருந்தலடா உன் கையெழுத்து அப்படின்னாரு. சந்தோஷமா இருந்தது. எங்க வாத்தியார் சொன்ன வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதா பிதா குரு தெய்வம்னா தாயும் தந்தையும் தாங்க கூட இருந்து பார்க்கணும். முதல் வேலை. வந்த பிள்ளைகிட்ட எத்தனை பேர் பேசியிருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். பெரும்பாலும் தாய்மார்கள் மூணே வார்த்தை தான் பிள்ளைகிட்ட பேசுறோம். சாப்பிட்டியா, ஹோம்ஒர்க் போட்டியா, பாத்ரூம் போனியா, போய் படுப்போம், முடிஞ்சு வச்சு, அவ்வளோதான். இதை தவிர என்ன பேசுறோம்? இன்னைக்கு என்ன நீ என்ன படிச்சுட்டு வந்த, எத்தனை பேர் சொல், எம்மா எங்க டீச்சர் போய் படு போ போ சாம சீரியல்ல அவனோட ஓடி போயிட்டா அவனை பார்க்க வேண்டாம், கஷ்டமா இருக்கு என் குடும்ப, இதுவா வாழ்க்கை சொல்லுங்க பார்ப்போம்.
மதுரையில் ஒரு திருடனை பிடிச்சி கட்டி வச்சிருந்தாங்க வீட்டுக்குள்ள. இன்ஸ்பெக்டர் வந்தோடனே கேட்டார், இவனை எப்படி பிடிச்சிக்க? அந்த வீட்டுக்காரமா நல்லா பதில் சொல்லிச்சு, இவன் மாடியில போய் பீரோவை திறந்து நெக்லஸ் எடுத்திருக்கான் இந்த திருடன், நாங்க பார்க்கல. கீழே வந்து பெட்டியை திறந்து ரூபாய் எடுத்திருக்கான், நாங்க பார்க்கல. சமயக்கட்டுக்குள்ள போய் மூணு தோசை சுட்டு தின்றுருக்கான், நாங்க பார்க்கல. நாங்க பார்த்துக்கிட்டு இருந்த டிவி பெட்டியை வந்து தூக்கிட்டான் பாரு, அப்ப பிடிச்சவன். அவன் ஊடால வந்திருக்கான், இப்படி இப்படி எல்லாம் போயிருக்கான். விலகு, அறிவில்லை, ஊடால ஊடால வர்ற யார் திருடன. அதை காட்டிலும் ஒரு கணவன் மனைவியை வஞ்சாராம், தூ முறுக்கா செஞ்சிருக்க, உன் மூஞ்சி மாதிரி இருக்கு. அந்த அம்மா ஓடி வந்து லைட்டை போட்டு பார்த்துட்டு, ஐயோ கொசுவத்தி தின்னு விட்டீங்க அப்படின்னு சொல்லிச்சான். இந்த பக்கம் முறுக்கு சுட்டு வச்சிருந்திருக்கு. மானாட மயிலாட பார்த்துக்கிட்டு கொசுவத்தி எடுத்து வாயில வச்சுக்கிட்டான். இப்ப பிள்ளைகள்கிட்ட எப்படி பேசுவீங்க? சரி, எப்படி பேசணும்னு கேட்டா, பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து, அம்மா இன்னைக்கு எங்க பள்ளிக்கூடத்துல கிளாஸ்ல எங்க மிஸ் ஒரு கேள்வி கேட்டாங்க, திருக்குறள்ல முதல் குறள் என்னன்னு கேட்டாங்க. நான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகம்னு சொன்னேன். எல்லாரும் கிளாப் பண்ணாங்க கிளாஸ்ல, எனக்கு ஒரு பென்சில் கொடுத்தாங்க அப்படின்னு பைக்குள்ள அந்த குழந்தை எடுத்து அந்த பென்சிலை கொடுத்தா, என்ன இப்படி கையெழுத்தாங்களா, உன்னை பாராட்டினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையை தூக்கி முத்தம் கொடுக்கணும். மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வரி கொள்ளுதடின்னு பாரதி சொன்ன மாதிரி பிள்ளையை பாராட்டி என் பிள்ளை பரிசு வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த பென்சிலை வாங்கியிருந்தா இப்படி இதான் கொடுத்தாங்களாக்கும், இதுக்கு தான் உன்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா அந்த டீச்சர் இங்கிட்டு வரட்டும். பரிசுங்கிறது கடையில் வாங்குறது இல்லைங்க. கோல்டு மெடல் யூனிவர்சிட்டியில் வாங்கினா தான் மரியாதை, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் முதல்வர் கையில் வாங்கினா தான் மரியாதை. நம்ம வாட்டு கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறது ஆளுக்கா ஜுவல்லரிஸில் நம்ம மெடல் வாங்கினு சொல்லலாமா? அது இல்லை. குழந்தைகிட்ட பேசணும். எத்தனை வீட்டில் பேசுகிறோம் சொல்லுங்க பாப்பா, அதான் முக்கியம். எல்லா டியூஷனும் வச்சிருக்கேங்க, ஆனால் அவன் ஃபெயில் ஆயிட்டான், அது எப்படி? ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் நமக்கு தெரியும் என்ன கஷ்டப்பட்டு படிப்பாங்கன்னு. ஒரு கல்யாண வீட்டில் நான் பார்த்தேன், அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. உங்கள் பிள்ளைகள் வரலையான்னு கேட்டேன். அவன் ப்ளஸ் டூ படிக்கிறான் ஒருத்தன், டென்த்து படிக்கிறான் ஒருத்தன். அவங்க எங்கேயுமே வெளியே வரமாட்டாங்க, யாரு கூடயுமே பேச மாட்டாங்க, யார் மூஞ்சிலையுமே முழிக்க மாட்டாங்க. நீ கொஞ்ச நாள் கழிச்சு எங்க மூஞ்சிலையும் முழிக்க மாட்டாங்க. படிக்க வேண்டியதான். அதுக்காக ஒரு உறவெல்லாம் தெரிய வேண்டாமா? கல்யாண வீட்டில் யாரு கூட எப்படி பேசுறதுன்னு தெரிய வேண்டாமா? அதெல்லாம் வேணுமில்ல. இன்னொரு ஆச்சரியம், எந்த வீட்டுக்கு போனாலும் குழந்தைகள் கார்ட்டூன் பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? எந்த வீட்டுக்கு போங்க, என் பேரன் உள்பட. ஒரு வீட்டில் நான் பார்த்தேன், குடும்பமே உட்கார்ந்து தாத்தா பாட்டி அம்மா அப்பா அத்தை சித்தப்பா மகன் தம்பி இருபத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்காங்க. நான் நினைச்சேன், குடும்பமே லூசு குடும்பம் போட்டிருக்கு. என்னன்னு பார்த்தா முன்னாடி ஒன்றரை வயசு பிள்ளை கையில ரிமோட் இருக்கு. அதை புடுங்குனா அது உருண்டுருது அப்படியே. அதனால அத்தனை பேரும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், எப்ப பார்த்தாலும் சின்ன குழந்தைகள் கார்ட்டூன் பார்க்குதே ஏன்னு கேட்டேன். அதுக்கு அவர் அருமையா பதில் சொன்னாருங்க. என்ன சொன்னார் தெரியுமா? குழந்தைகள்கிட்ட பேசுறதுக்கு ஆள் வேணும். முன்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய குழந்தைகள் வீட்டில் இருக்கும். எங்கள் வீட்டில் பதினோரு பேர், அதில் நாங்கள் அஞ்சு பேர் பாக்கி வச்சுக்கோங்க. பதினாலு குழந்தை, பதினோரு குழந்தை, பதிமூணு குழந்தை எல்லாம் இருந்துச்சு. என் குசலனுக்கு இருபத்தி ஏழு குழந்தைகள் கேள்விப்படுறோம்ல. இன்னைக்கு எப்படியா ஒரு வீட்டில் அஞ்சாறு குழந்தை என்ன, ரெண்டு மூணு குழந்தை, ரெண்டு குழந்தை தெரியும், ஒரே குழந்தை. குழந்தை குழந்தையோடு விளையாட இடம் இல்லை. முன்னெல்லாம் ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையோட விளையாடும். அதனால அதுக்கு ஈவு இறக்கம் அன்பு கருணை பாசம்லாம் தெரியும். இப்ப பூரா வீடியோ கேம்ஸ், எந்திரத்தோடயே விளையாண்டு விளையாண்டு எந்திரமா மாறி போறான் பையன். ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட விளையாட பிள்ளை இல்லை, அதான் பெரிய கொடுமை. அப்ப அந்த குழந்தைகளோட பேசணும். கார்ட்டூன் ஏன் பாக்குறாங்கன்னு அவர் சொன்னாரு, பிள்ளைகள் யார்ட்டையாவது பேசணும்னு விரும்புவாங்க, பேச ஆள் இல்லை. உதாரணமா ஒரு சின்ன குழந்தை காலையில எந்திரிக்குன்னு வைங்களேன், ரெண்டு வயசு குழந்தை எந்திரிக்குது, அப்பாட்ட போய் பேசலாம்னு போகுமா. அவர் பெரும்பாலும் ஹிந்து பேப்பருக்குள்ள இருப்பாரு, இல்லாட்டி லேப்டாப்ல உட்காந்துருப்பாரு. போய் அப்பா அப்படிங்குமா, போ போ கொன்றுவேன், போ உங்க அம்மாட்ட போ, கிட்ட வந்து தொலைச்சிருவேன் போ. அம் அப்பா பேசல. அம்மா தாய்மார்கள் நீங்க காலையில ஒவ்வொரு தாய்மாரும் அஷ்டாவதானி. அஷ்டாவதானி என்ன தெரியுமா? எட்டு வேலையை ஒரே நேரத்தில் செய்யறவங்களுக்கு பேர் அஷ்டாவதானி. உதாரணமா நான் பேசிட்டு இருக்கேன் ஒண்ணு, ஐயா கேள்வி கேட்பாரு, அதுக்கு நான் பதில் சொல்லணும் ரெண்டு, அங்கிருந்து ஒரு கணக்கு போடுவாரு, போடுற மூணு, நீங்க ஒரு கவிதை வரி கொடுத்து சொல்லணும், அதுக்கு நான் பதில் சொல்லணும் நாலு, என் முதுகுல ஒருத்தர் தட்டிக்கிட்டே இருப்பார், எத்தனை நேரம் தட்டான்னு சொல்லணும் அஞ்சு, அங்க உட்கார்ந்து ஒருத்தர் மணி அடிப்பார், எத்தனை நேரம் அடிச்சான்னு சொல்லணும் ஆறு, எட்டு, பத்து வேலையை செஞ்சா தசாவதானி, பதினாறு வேலையை செஞ்சா சோடசாவதானி, நூறு வேலையை ஒரே நேரத்தில் செஞ்சா சதாவதானி. சதாவதானி செய்கு தம்பி பாவலர் நம்ம நமக்குல பிறந்தவர். நூறு வேலையை கம்ப்யூட்டரால முடியாத வேலையை நம்ம செய்ய முடியும். சகுந்தலா தேவின்னு ஒரு அம்மாவை கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய கணித மேதை. அந்த பக்கம் கம்ப்யூட்டர் பன்னெண்டு கம்ப்யூட்டர், இந்த பக்கம் நம்மா. இந்த பன்னெண்டு கம்ப்யூட்டருடைய வேகத்தை காட்டில் ஈடு கொடுத்து நம்ம கணக்குல ஃபர்ஸ்ட்ல வருது. நம்ம மூளை அவ்வளவு பிரெயின் அவ்வளவு பிரமாதமானது. தாய்மார்கள் காலையில் அஷ்டாவதானி எப்படி தெரியுமா? இப்படி ஒரு கையில வறுத்துக்கிட்டு பிள்ளைக்கு சடை போட்டு அந்த பையனை கூப்பிட்டு ஒரு அறை விட்டு அதுல டிவியில விருச்சக ராசி நேயர்களே ஒடியாந்து அதை ஒரு பார்வை பார்த்துட்டு இதில் வாசல்ல யாராவது காலிங் பெல் அடிப்பான், அங்கே போய் எட்டி பார்த்து, இதில் குளிக்க போன கணவர் துண்டை மறந்துருப்பார், அதை சுருட்டி இங்கிருந்து எரிஞ்சு, இதில் எதையாவது மாற்றி செய்ய முடியுமா? துண்டுக்கு பதிலாக கரண்டி கொண்டு எரிஞ்சோம்னு வைங்க, அந்தாலும் அப்படியே ஓடியாந்தாலும் ஓடியாந்துருவான். இப்போ இந்த குழந்தை அப்பாட்ட பேசாம அம்மாட்ட போய், இவ்வளவு டென்ஷனான அம்மாட்ட போய், அம்மா நட்சத்திரம் ஏம்மா வானத்தில் இருக்குன்னு கேட்கும். அம்மாவுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அந்த கரண்டியை வச்சு மண்டையில ஒரு அடி, அப்புறம் என்ன உன் தலையிலையா இருக்கும், ஏன் உங்க அப்பை மாதிரி லூஸா அலைகிறாரு? அந்த பிள்ளை என்ன நினைக்கும், நம்ம அப்பை கொஞ்ச நாள் லூஸா இருந்தா போட்டுருக்கு. அப்பா பேசல, அம்மா பேசல, அண்ணன் ஒருத்தர் இருப்பான் எங்கிட்ட படிக்கிறவன், அவன் பேச்சு அவனே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அவன் எங்க இருக்கான்னு அவனை கண்டுபிடிக்கவும் முடியாது. பொம்பளை பிள்ளைகள் இங்க உட்கார்ந்துருக்க மாதிரி கல்லூரி பிள்ளைகள் எல்லாம், பிள்ளைகளுக்கு என்ன வேலை? பெரும்பாலும் செல்ல பேசிக்கிட்டே இருக்குங்க. செல்ல பிள்ளைகள் எல்லாம் விடாம பேசிக்கிட்டே இருக்கும். அதுவும் இவங்கெல்லாம் இந்த செல் பேசுறதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அக்கா அண்ணன் செல்லாம் பேசுறது நீங்க பாருங்களேன், பேசிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு அப்பாவோ அம்மாவோ வந்துட்டா உடனே ம் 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 ஆ போயிட்டாங்க சொல்லு அப்படின்னு. என்ன இராணுவ ரகசியத்தையா பேசுறீங்க? இப்ப அப்பா பேசல, அம்மா பேசல, அண்ணனை காணா, அக்கா பேசல. இந்த குழந்தை என்ன செய்யுமா, நேர டிவிட்ட போகுமா, கார்ட்டூன் போடுமா. கார்ட்டூன்ல என்ன தெரியுது அப்படின்னா ஒரு ஆச்சரியம் இருக்குது கார்ட்டூன்ல. என்ன தெரியுமா? அதுல நாய் பேசும், நரி பேசும், புலி பேசும், கிளி பேசும், யானை பேசும், பாம்பு பேசும். குழந்தை ஆச்சரியத்தோட வீட்டுக்குள்ள பார்க்குமா. பேச வேண்டியவங்க எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க, அதுல பேசாததெல்லாம் பேசுதுன்னு சொன்னா நாம குழந்தையோட பேசினா தான் பிள்ளைகள் முதல்ல நல்லா படிக்கும். விஜய் டிவியில சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி ஜூனியர் நடந்துச்சு. என்னைய பரிசு கொடுக்க கூப்பிட்டுருந்தாங்க. எட்டாயிரம் குழந்தைகள் வந்து கலந்துக்கிருச்சு. பரிசு வாங்க வர்ற ஒரு குழந்தை எட்டாயிரம் பேர் அப்படியே ஃபில்டர் பண்ணி எட்டு ஒன்பது பேர் கொண்டு வந்துட்டாங்க. அதில் முதல் பரிசு வாங்குற குழந்தைக்கு வயசு ஒரு பத்து வயசு இருக்கும், பொம்பளை பிள்ளை. அந்த குழந்தைகிட்ட நான் பரிசு கொடுக்க போறப்ப கேட்குறேன், இவ்வளவு நல்லா பாடுறிய பாப்பா, யார் உனக்கு டீச்சர், பாட்டு டீச்சர் யார்கிட்ட நீ படிச்சேன்னு கேட்டேன். அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு தெரியுமா? யார்கிட்ட படிச்சது? எங்க அம்மா அப்படின்னுச்சு. எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. பாத்தீங்களா, அம்மான்னா சோறாக்கி போடுறவங்க இல்லைங்க, அம்மான்னா வெறும் மண்டையெடுத்து வைக்கிறவங்க இல்லை, அம்மான்னா அப்பா கூட சண்டை போடுறவங்க இல்லை, அம்மான்னா டீச்சர். ஞாபகம் வச்சுக்கோங்க, அம்மா தான். இன்னும் சொல்ல போனா இங்க இருக்க குழந்தைகளுக்கு சொல்றேன், அம்மா மாதிரி ஒரு தோழி உண்டா சொல்லு பார்க்கலாம். நமக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் தெரியுமா? தாய். ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ரொம்ப பேத்துக்கு தெரியாது. தாய் மாதிரி ஒரு உறவு உலகத்துல இல்லவே இல்லை. அது எப்ப தெரியும் தெரியுமா? அம்மா ஊருக்கு போயிருக்கப்ப தெரியும், அம்மா இல்லைன்னா தெரியும்.
ஒரு கவிதை ஒன்று படித்தேன். கவிதை சொன்னால் பயப்படுவீங்களான்னு தெரியல. கவிதை சொன்னால் புரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பிள்ளைகளுக்கு புரியுமான்னு தெரியல. கவிதைன்னு சொன்னாரு, புரியலை அப்படின்னு சொல்லக்கூடாது. கவிதைன்னா ஒன்றும் இல்லை. மழையில் நனைந்து விட்டு வீட்டுக்குள் வந்தேன். ஒருத்தன் சொல்றான், மழையில் நனைந்து விட்டு வீட்டுக்குள் வந்தேன். முட்டாள், குடையெடுத்து போயிருக்கப்படாது என்றார் அப்பா. அவன் எப்பவுமே இப்படித்தான், மழையில நனைஞ்சிட்டு ஏன் காசுல மாத்திரை வாங்கி திம்பான் என்றான் அண்ணன். அவன் ஒரு பைத்தியம் என்றாள் அக்கா. அப்போது துண்டோடு ஓடி வந்த என் அம்மா சொன்னால், என் பிள்ளை வெளியே போற நேரம் பார்த்தா மழை பெய்ய வேண்டும் என்று கேட்டாள் என்றால் அவளைப் போல ஒரு தாயை பார்க்க முடியுமா? இதை உணரணும். வீட்டுக்கு போனா தாங்க, நீங்க வேற ஒன்றும் வேண்டாம். இங்க தா நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்கல்ல, கணவன்மார்கள்ட்ட நீங்க சில பேர்த்த கேளுங்க, உங்க பையன் எத்தனாவது படிக்கிறான்னா பல பேருக்கு திடுக்குன்றுவாங்க அப்படியே. உன் பையன் அவன் ஆறாவதோ ஏழாவதோ படிக்கிறான், இல்லை இல்லை ஏழாவதோ எட்டாவதோ படிக்கிறான், இல்லை என்ன படிக்கிறான்னு தெரியாது. இப்படி இருக்கலாமா? ஒரு மனைவி கணவன்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, எங்க அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன், பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு வைங்க. போயிட்டு அந்த அம்மா நைட்டு பத்து மணிக்கு வந்திருக்கு. புருஷன் கோபத்தோட சேர் போட்டு உட்காந்துருக்காரு வாசல்ல. ஒரு பையன் குப்புறப்படுத்த அழுதுட்டு இருக்கேன், ஆறு வயசு ப்ளூ ட்ரௌசர் போட்டு. வந்தோடனே அம்மா கேட்டாங்க, அந்த மனைவி கேட்டாங்க, பிள்ளைகளுக்கு சோறு போட்டீங்களா? என்ன சோறு போட்டீங்களா? இந்தா இந்த பையன் வெளியே வெளியே ஓடுறான், அடிச்சு பல்ல கழட்டி சோறு போட்டு படுக்க வச்சிருக்கேன். அந்த அம்மா அவனை பிரட்டி பார்த்து, ஐயோ அவன் எழுத்து விட்டு பையன்ல, இவனுக்கு எதுக்கு சோறு போட்டீங்க? அவன் பையன் யாருன்னு அவனுக்கே தெரியல. ஏன்? கொஞ்சமாவது குழந்தைகளோட பேசணும். நினைவு வச்சுக்கங்க, வீர சிவாஜி, மராட்டிய வீர சிவாஜி தன்னுடைய வாழ்நாளில் அவ்வளவு பெரிய வீரராக மாற காரணம் யார் தெரியுமா? அவருடைய தாய். நம்ம பிள்ளையோட உட்கார்ந்து தாயை கட்ட விளையாடுவாங்களாம். விளையாடுற போது பூரா அந்த அம்மா தோத்து போகுமா. அப்ப அவர் கேட்பாராம், எட்டு வயசு பையன் வீர சிவாஜி எப்படி கேட்பாரு, ஏமா எல்லா வட்டமும் நீ தோத்து போற அப்படிம்பாராம். அதுக்கு அந்த அம்மா சொல்வாராம், விளையாட்டில் கூட மகனே நீ என்னிடம் தோற்கக்கூடாது, ஏனென்றால் நீ ஜெயிக்க பிறந்தவன், ஞாபகம். அப்படி சொன்னதுனாலதான் அவர் வீரரானார். என் நேரம் தான் எனக்கு ஒண்ணு வந்து வாசிருக்கு பாருங்க, இந்தா வருது பாருங்க, இப்படி சொல்லிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? ஆசிரியர்கள் அவங்க மாதிரி வருவாங்களா சொல்லுங்க பார்ப்போம். நம்ம வாத்தியாரை பார்த்தா பயமா இருக்குது. இன்னைக்கு கூட நினைச்சுக்கங்க, இன்னைக்கு வாத்தியார்கள் பிள்ளைகளை தொடக்கூடாது. நான் படிக்கிறப்ப இங்க இருக்க பெற்றோர்களுக்கு தெரியும், நீங்க படிக்கிறப்ப கையெழுத்து நல்லா இல்லைன்னா இங்க அடிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த இடத்துல அடிப்பாங்க. நான்லாம் நிறைய அடி வாங்கியிருக்கேன். ஸ்கேலை திருப்பி வச்சு இப்படி அடிப்பாங்க. இன்னைக்கு முடியுமா? இன்னைக்கு லேசா வாத்தியார் உத்து பார்த்தாருன்னா போன் பண்ணிடுறாங்க, கொலை முயற்சி அப்படின்னா.
சிஓடிஓ வண்டி எடுத்து வந்துடுறாங்க. முடியாது. அது எனக்கெல்லாம் ஒரு வாத்தியார் இப்படி அடிக்கிறப்ப நம்ம விலகணும்னு வச்சுக்கோங்க, அப்பவும் வைவாரு, நின்று வாங்குடா அப்படிப்பாரு. என்ன திருப்பதி லட்டா தர்றாரு நின்று வாங்குறதுக்கு? அடி வாங்கியிருக்கனா? ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல்ல ஜெயித்து காட்டுவோம்னு ஒரு நிகழ்ச்சி தினமலருக்காக. அப்ப ஒரு நாலாயிரம் பேர் இது மாதிரி வந்திருந்தாங்க. நான் பேசி முடிச்சுட்டு இறங்குறேன். எல்லாரும் வந்து என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு எண்பத்தஞ்சு வயசு பெரியவர் எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு வர்றாரு. யாருன்னு பார்த்தா என்னை கையில் அடிச்சார் பார்த்தீங்களா, அந்த வாத்தியார் அந்த கூட்டத்தில் வந்திருக்கிறாரு. கூட்டத்தை விலக்கிட்டு வர்றாரு அப்படியே. நான் உடனே என்ன பண்ண தெரியுமா, பதறிட்டேன் அப்படியே. எங்க வாத்தியார் அவர் காலை தொட்டு கும்பிட்டேன். இன்னைக்கு நடக்குமா அதெல்லாம்? ஒரு வாத்தியார் பஸ்ல ஏறி இருக்கார் போன வாரம். உட்கார்ந்துருந்த ஒரு பையன் என்ன பண்ணிருக்கான், பஸ்ஸுக்குள்ள படார்னு எந்திரிச்சிருக்கான். அவன் தோலை பிடிச்சி அமுக்குனார். அதெல்லாம் பள்ளிக்கூடத்தை வச்சுக்கோ, இங்கே வேண்டாம். கொஞ்ச தூரம் பஸ்ஸு போச்சு, திருப்பி எந்திரிச்சான், திருப்பி அமுக்குனாரு. மூணாவது தடவை அமுக்கவும் அவன் அழுதுட்டான். நான் திருவாரூர்லேயே இறங்க வேண்டியவன் யார், அமுக்கி அமுக்கி இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். நான் இன்னொருக்க வேற பஸ்லையா போவேன், நம்மளாம் நினச்சிக்கிறதா? நான் அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு, நீங்க ஏன் வந்தீங்க கையெழுத்து வாங்க, நான் போட மாட்டேனா வீட்டுக்கு வந்து. உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா, எனக்கு இல்லடா, அவர் என்ன டான் தான் சொல்லுவார், எனக்கு இல்லடா என் பேரனுக்கு போடுறா அப்படின்னாரு. ஒரு பேரன் பிளஸ் டூ படிக்கிற பையன். நான் அப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தேன். வாங்கிட்டு என்ன சொன்னார் தெரியுமா, இன்னும் திருந்தலடா உன் கையெழுத்து அப்படின்னாரு. சந்தோஷமா இருந்தது. எங்க வாத்தியார் சொன்ன வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதா பிதா குரு தெய்வம்னா தாயும் தந்தையும் தாங்க கூட இருந்து பார்க்கணும் முதல் வேலை. எங்க ஊர்ல அழகர் ஆத்துல இறங்குவார் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. பத்து லட்சம் ஜனம் வந்து கூடும். நாங்கெல்லாம் போய் நேர்முக வர்ணனை பண்ணுவோம். அப்போ ஒரு காட்சி என்ன தெரியுமா, பிள்ளைய தோல்ல வச்சுக்கிட்டு அப்பாக்கள் வருவாங்க, இடுப்புல வச்சுக்கிட்டு அம்மாக்கள் வருவாங்க. ஏன் அந்த பையன் காணா போயிடுவான்னா, அதெல்லாம் போனாலும் வந்துருவாங்க நம்ம ஆளுங்க. ஏன் வச்சிருக்காங்கன்னா, அவர் அப்பா நினைக்கிறாரு, மகனே என் உயரம் அஞ்சரை அடி, உன் உயரம் ரெண்டரை அடி, என்னால காண முடியாத உயரத்தை, நான் அடைய முடியாத கனவை என்னால் எட்ட முடியாத நிகழ்வுகளை மகனே என் தோளில் உட்கார்ந்து நீ காண வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு அப்பாவும் பிள்ளை தோளில் வச்சிருக்கிறான்.
பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில் முயூவ விளக்க உரை. பெரிய கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றத்தாரை உடையவர் உலகத்தில் யாரும் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பெருங்கொடையை உடையவனாய் சினத்தை விரும்பாதவனாய் இருப்பான் என்றால் அவனைப் போலச் சுற்றம் உடையவர் உலகில் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லையே.